நம்மளை கூட்டிட்டு போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்கன்னா சொல்ல மாட்டாங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. அப்படியே பால் பண்ணும் பொழுது அப்படியே நல்லா திவ்யமா அந்த பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கீங்க சுவாமிக்கு. அந்த பாலாபிஷேகத்தை ரொம்ப திவ்யமா பண்ணுங்க.
அதை அமுச்சு விட்ருங்க. இப்போ சாம்பிராணி தானே இது? அமுச்சு விட்ருங்க. சாம்பிராணி தானே இது?
பஸ் என் மொபைல் அப்படியே கிடைக்கும்.
மொபைல் வந்தீங்களா?
அதில் காசு இருக்கு.
ஓகே.
அப்படியே லிங்கத்தை சுத்தி அப்படியே ஆவுடைக்கி அப்படியே சுத்தி பண்ணுங்க. ஓம் நம சிவாயன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே பண்ணுங்க. வேற எந்த சிந்தனையும் இல்லாம இறைவன் மேல சிந்தனை வச்சு அதை பண்ணுங்க.
எல்லாமே ஊற்றிடுறதா?
எல்லா பாலையுமே பண்ணிடுவோம். எல்லா பாலையும் ஊற்றுறீங்க.
அது நீர் இது பண்ணி விட்ருங்க, அமுச்சிருங்க. சாம்பிராணி இது. மணி
பால் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா பண்ணுங்க. அப்படியே கடை கடை ஊற்றி விடுங்க.
நவுறா. சரி மாமா, சரி மாமா.
அடுத்து அப்படியே தயிர் எடுத்துங்க.
தயிர் எடுத்துக்கங்க.
தயிர் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே தயிர் எடுத்து அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அப்படியே தயிர் அபிஷேகம்.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுங்க. எப்படி போகுதோ அப்படி சொல்லிக்கிட்டே பண்ணுங்க. சிவபெருமானே சந்தோஷமா நல்லா மகிழ்ந்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி பண்ணுங்க. போதும் போதும் விடுங்க. பண்ணவங்க உங்க முன்னாடி அரிசி மாவு ஒரு கவர்ல இருக்கும். அந்த கவர்லயே அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கி அப்படியே சாமி மேல அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க.
அரிசி மாவு, அரிசி மாவு அந்த கவர்லயே தண்ணியை ஊற்றி கலக்கிங்க.
கவர் கீழே வச்சு.
நல்லா கலக்கு. நல்லா மாவா வர மாதிரி, தோசை
நல்லா மாவு வர மாதிரி, தோசை எப்படி ஊற்றுவீங்களோ அது மாதிரி நல்லா கலக்கிங்க.
நல்லா கலக்கி அப்படியே மேலே அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க.
சப்பாத்தி மாதிரி ஆயிடும். சப்பாத்தி மாதிரி ஆயிடும்.
அப்படியே அபிஷேகம் பண்ணுங்கம்மா.
சீக்கிரம் வா.
தண்ணி வேணுமா சொல்லுங்க.
அண்ணா, தண்ணி வேணும்.
நான் இங்க இருக்கு பாருங்க, எடுத்துக்கிட்டு.
சீக்கிரம் வாடா.
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக பண்ணுங்க. பக்கத்தில் தண்ணி இருந்தால் கூட எடுத்து பண்ணுங்க.
தண்ணி.
தண்ணி பத்தலாம் கொஞ்சம் ஊற்றி நல்லபடியாக அபிஷேகம் பண்ணுங்க. அப்படியே அபிஷேகம் பண்ணி அப்படியே சாமிகிட்ட அப்படியே நல்லா வேண்டிக்கங்க.
உங்களுக்கு
தண்ணி பத்தலாம் தண்ணியை கொண்டு வாங்க, ஊற்றிங்க.
என்ன?
எதுக்கு டோக்கன் வாங்குனீங்க?
ஆ, ஃபஸ்ட்டு புக் பண்ணணும்.
30 ரூபாயா?
புக் பண்ணணுங்க ஃபஸ்ட்டு. அமௌண்ட் எல்லாம் அவங்க சொல்லிடுவாங்க.
எவ்வளோ இதுக்கு?
அவங்க சொல்லிடுவாங்க.
திருமணி.
ஆமாம், இப்போதான் வரீங்களா?
ம்.
உட்காந்துருக்கீங்களா அப்படி?
ஆ.
உங்கள் பேர்?
பழனிவேல்.
ஆ, ஓகே. செருப்பு தள்ளு.
முன்னாடி.
இது இதில் முங்கி வந்துட்டு வந்தீங்களா?
இல்லை.
முங்கி கடலில் போயிட்டு இதில் வச்சுட்டு கடலில் போயிட்டு பசுமாலம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ. இங்கே கிட்டுமா? செல்லு இங்கே கிட்டுமா?
உள்ள வச்சுட்டு அப்படியே
உங்களுக்கு
புரியல.
அவில் பாகு.
மண் சிவ பூஜை.
எங்க பர்சிங்க இருக்கு.
மண் சிவ பூஜை.
மனுஷனா போகும்.
கொடுங்க.
ஆமா, டப்பால அளவா தண்ணி வச்சுக்கிட்டு சாமி அதை மஞ்சள். ஆ அதான், ஆ அதான் அதான் தெரியலன்னா கேளுங்க. ஆ அதாம்மா, இதாம்மா திருமஞ்சனம். ஆ அதான் அப்படியே டப்பால ஊற்றி கலக்குங்க. கொட்டுங்க, அப்படியே டப்பால கொட்டி கலக்குங்க. அப்படியே கொஞ்சமான தண்ணியில கொட்டுங்க. அவ்வளோ தண்ணியில கொட்டி எங்க அபிஷேகம் பண்ணுவீங்க? சாமி தண்ணி கீழே ஊற்றுங்க. முக்கால்வாசி கீழே ஊற்றி விடுங்க. கொஞ்சமா ஊற்றுங்க, அப்பதான் அபிஷேகம் பண்ண முடியும். அப்படியே கலக்குனீங்கன்னா அப்படியே மேலே அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணிட்டேன், புகையே இருக்கு, ஒன்றுமே தெரியல.